எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை பொறுத்தவரையில் ஆல்ரெடி இஸ்ரேலிடத்தில் எழுபது விமானங்கள் இருந்தது. உக்ரைன் மீது என்ன விதமான தாக்குதல்களை ரஷ்யா நடத்துகிறதோ அந்த தாக்குதல் யுக்தியை பயன்படுத்தித்தான் இன்றைய இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட எழுபது ட்ரோனுகளை நாங்கள் தடுத்துட்டோம் என்று சொல்லி அமெரிக்கா தலைமையிலான அந்த செங்கடல் பாதுகாப்பு கூட்டணி அறிவித்திருக்கிறது. நார்த் காசா மக்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு உள்ளிட்ட பொருட்கள், உணவுப் பொருட்கள் கிடைத்து கொண்டிருக்கிறது என்கிற மகிழ்ச்சிகரமான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நூற்று தொண்ணூற்றி ஓராவது நாளாக காசா பகுதிகளிலே என்ன நடக்கிறது என்பதை நாம் பார்க்க இருக்கிற அதே வேளை நமக்கெல்லாம் தெரியும், இந்த காசா வார்ல ஆரம்பிக்கப்பட்ட இந்த பிரச்சனை தற்போது மத்திய கிழக்கினுடைய பல பகுதிகளுக்கும் வியாபித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஈரான் நேரடியாக களத்திற்கு வந்திருக்கிறது என்கிற செய்திகளை நாம் நேற்று இரவு முதல் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். ஈரான் பெரும்பாலும் இந்த தாக்குதலில் பங்கெடுக்காது என்று பல வல்லுநர்களும் எதிர்வு கூறிக்கொண்டிருந்த நிலையில் தற்போது இஸ்ரேல் மீதான கடுமையான பதிலடி தாக்குதலை ஈரான் நடத்தியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக காசா மக்களை அழிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் நிறுத்தப்பட்டிருந்த விமானங்களினுடைய முக்கிய தளமாக இருந்த விமான தளத்தையே இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலினூடாக ஈரான் அடித்திருக்கிறது, தாக்கி இருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அந்த குறித்த விமான நிலையத்தின் மீது ஏழு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தி இருக்கின்றன என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அந்த விமான தளத்தை பொறுத்தவரையில் மொத்தமாக நூறு விமானங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். காரணம் என்னன்னு கேட்டால், எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை பொறுத்தவரையில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை பொறுத்தவரையில் ஆல்ரெடி இஸ்ரேலிடத்தில் எழுபது விமானங்கள் இருந்தது. அதைத் தொடர்ந்து அமெரிக்கா மீண்டும் கொடுத்த முப்பது விமானங்களாக மொத்தம் நூறு விமானங்கள் அங்கே இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் ஏழு பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஏழு பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் ஒன்றை கூட இஸ்ரேலோ அல்லது இஸ்ரேலுடைய நட்பு நாடுகளோ தடுத்து நிறுத்தவில்லை என்கிற செய்திகளும் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஈரான் நேற்றைய தினம் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். அதுவல்லாமல் குரூஸ் வகை ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதாக சொல்லியிருந்தார்கள். அதே நேரத்தில் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களும் நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. இந்த நேரத்தில் இந்த தாக்குதல்களில் ஏழு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை எங்குமே எந்த நாடுமே தடுத்து நிறுத்தவில்லை என்று ஈரானுடைய உத்தியோகபூர்வ செய்தித்தளம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அப்படி என்றால் மற்ற ட்ரோன்களுடைய நிலை என்ன என்று பார்த்தோம்னு சொன்னால், ஈரான் இஸ்ரேலை நோக்கி அனுப்பிய ட்ரோன்களை பொறுத்தவரையில் அதிலே சில செய்திகளை நம்ம அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் இங்கே இருக்கிறது. இஸ்ரேல் மீது ஈரான் இந்த தாக்குதல்களை நடத்தியது மூன்று வகையான ஆயுதங்களை கொண்டு அவர்கள் தாக்குதல் நடத்தியதாக அறிவித்திருந்தார்கள். அதிலும் குறிப்பாக இங்கிருக்கக்கூடிய ஈரான் ஈரான்ல இருந்து மூன்று வகையான தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. அதிலே முதல் வகையான தாக்குதல் எப்படி நடத்தினாங்கன்னு சொல்லி சொன்னா, அவர்கள் அவர்களுடைய ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தினார்கள். இந்த ட்ரோன்களை பொறுத்தவரையில முன்னூறு ட்ரோன்கள் ஏவப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த ட்ரோன்கள் ஈரானிலிருந்து இஸ்ரேலை சென்றடைவதற்கு ஏழு முதல் எட்டு மணி நேரங்கள் பிடிக்கும் என்று சொல்லப்படுகிறது. நேற்றைய தினம் அவங்க இரவிலேயே தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தாக்குதல் அவர்களை சென்றடைவதற்கு எட்டு மணி நேரங்கள் எடுத்தது. அதன் பிறகுதான் அங்கே நடந்த தாக்குதலுடைய காட்சிகள் வெளியாக ஆரம்பித்தது. அதனால தான் பல தொலைக்காட்சிகளும் அவங்களுடைய கேமராவை டெல் அவிவை நோக்கியே வைத்து கொண்டிருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏழு முதல் எட்டு மணி நேரங்கள் பயணித்து தாக்குதல் நடத்துகிற, அதாவது ஓவர் வேகமாக போகாமல் ஸ்லோவாக போகக்கூடிய ஒன்றுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளவு நேரங்கள் எடுத்திருக்கிறது. இதே நேரத்தில் அவர்கள் குரூஸ் வகை ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக சொல்லியிருந்தார்கள். அந்த ஏவுகணை தாக்குதலை பொறுத்தவரையில் அது கிட்டத்தட்ட ஒன்று தொடக்கம் ரெண்டு மணி நேரங்களுக்குள் இஸ்ரேலை சென்று அடையும் என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாமே ஈரானுடைய சொந்த தயாரிப்புகள் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது அல் ஜசீரா இதை துல்லியமாக இந்த செய்திகளை வெளியிட்டிருப்பதை இன்னைக்கு நீங்க ஆங்கிலத்திலும் அரபியிலும் தெளிவாக பார்க்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை பொறுத்தவரையில் இது வெறும் ஐந்து நிமிடங்களில் இஸ்ரேலை சென்று தாக்கிவிடும். யோசிச்சு பார்த்துக்கிறேங்க. குறிப்பாக இந்த குரூஸ் வகை ஏவுகணை கூட ரெண்டு மணி நேரம் எடுக்கும் இஸ்ரேலுக்கு போறதுக்கு. ஆனால் பாலிஸ்டிக் ஏவுகணை வெறும் ஐந்து நிமிடங்களில் இஸ்ரேலை சென்று தாக்கிவிடும். அந்த அடிப்படையில் தான் அவர்களுடைய விமான நிலையம், விமான நிலையம்னா இராணுவ விமான நிலையம், எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் உலகத்திலேயே மிக துல்லியமாக தாக்கக்கூடிய படு பயங்கரமான விமானங்களாக சொல்லக்கூடிய அந்த விமானத்தளம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த விமானங்கள் அங்கு முன்னூறு இருந்தது, நானூறு இருந்தது என்கிற செய்திகள் எல்லாம் சொல்லப்படுகிறது. கண்டிப்பாக அது பொய்யாகத்தான் இருக்க வேண்டும். காரணம் என்னன்னா அவங்க கிட்ட மொத்தமே நூறு விமானங்கள் தான் இருக்கிறது. ஆனால் அதிலே விமானங்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வருகிறது. அப்படி எந்த செய்திகளும் வெளிவரவில்லை. அழிக்கப்பட்டிருக்கலாம், அழிக்கப்படாமலும் இருந்திருக்கலாம். ஏன்னா விமானம் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்றதோடையே இஸ்ரேலில் உடனடியாக அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தி இருந்தாங்க. அவசர கால நிலை மட்டுமல்ல, ஆல்ரெடி அவங்க ஊடகங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதித்திருக்கிறார்கள். நாட்டுக்குள் ஏற்படுகிற எந்த சேதங்களையும் எந்த ஊடகங்களும் வெளியிடக்கூடாது என்கிற உச்சகட்ட கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. அதை மீறி பொதுமக்கள் த தரப்புல இருந்து எடுக்கப்பட்ட மொபைல் வீடியோக்கள் தான் அங்கு நடந்த தாக்குதலுடைய எவ்வளவு பட்டு பயங்கரமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிற ஈரானினால் என்று சொல்லி அந்த செய்திகள் அந்த வழியாகத்தான் வெளியே வந்திருக்கிறதே ஒழிய ஊடகங்கள் வழியாக மொத்தமாக வெளிவரவில்லை. எனவே குறித்த விமான நிலையத்தில் என்ன மாதிரியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டது, அந்த ஏழு பாலிஸ்டிக் ஏவுகணைகளுடைய தாக்குதலால் எப்படியான விளைவுகள் ஏற்பட்டிருக்கிறது, எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறதா என்பதெல்லாம் இதுவரைக்கும் வெளிவராத செய்திகளாக இருக்கிறது. ஆனால் இந்த விமானங்களை கொண்டுதான் மொத்தமாக காசாவை அவர்கள் சுடுகாடு போன்று அழித்தார்கள், அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விவகாரத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது என்னன்னு சொன்னா, இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் நம்ம நேற்று இந்த தாக்குதல் நடத்தப்படும் போது ஒரு செய்தியை சொல்லியிருந்தோம். அதாவது ஈரான் ஒரு புதிய யுக்தியை கையாளும் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அவங்க அட்டப்பழைய யுக்தியாக முத முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, ஹர்மூஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கப்பலை கைப்பற்றி இருக்கிறார்கள். இந்த ஹர்மூஸ் என்ன, அதில் கைப்பற்றியதனுடைய விளைவு என்ன, என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள விரும்பினால் நம்ம அது சம்பந்தமாக நேற்றைய தினம் பேசிய வீடியோவில் ஹர்மூஸ் அந்த நீர்நிலை பகுதி அதை எப்படி ஈரான் மூடினா என்ன நடக்கும் என்பது தொடர்பாக விரிவாக பேசியிருக்கிறோம். அதை பார்க்காத சகோதரர்கள் அதை பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஹர்மூஸ் பகுதிகளில் கப்பலை அவர்கள் கைப்பற்றியதற்கு பிறகுதான் இந்த தாக்குதலை ஆரம்பித்திருந்தார்கள். இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் இதில் நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம என்ன கவனிச்சுக்கிறோம் என்று கேட்டால், இந்த தாக்குதலும் அவர்களுடைய வளமையான ஒரு புதிய யுக்தியாக அவர்கள் கையாளவில்லை. இது உக்ரைன் மீது என்ன விதமான தாக்குதல்களை ரஷ்யா நடத்துகிறதோ அந்த தாக்குதல் யுக்தியை பயன்படுத்தித்தான் இன்றைய இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் நடைமுறைப்படுத்தி இருக்கிறது என்பதுதான் வல்லுநர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இஸ்ரேல் அதாவது உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தும் போது அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, முதல்ல ட்ரோன் அட்டாக் பண்றாங்க. ஏன்னா உக்ரைன்லையும் இந்த அயன் டோம் சிஸ்டமேட்டிக் இருக்கிற காரணத்தினால முதலாவது முதன்மையாகவே ட்ரோன் அமுச்சு விட்டுருவாங்க. அமுச்சு விட்டுட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த அயன் டோம் சிஸ்டமேட்டிக்கை அது கன்ஃபியூஸ் பண்ணுது. கன்ஃபியூ ஏன்னா நிறைய உள்ள வரும்போது அதுக்கு அதை தடுக்க முடியாமல் இருக்கிற போது உடனடியாக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் ஏவுகணை தாக்குதல்களை ரஷ்யா நடத்தி கொண்டிருக்கிறது. அதே வேலையைத்தான் நேற்றைய தினம் ஈரான் இஸ்ரேல் மீது செய்தது. முதன்மையாக ட்ரோன் அவங்க அமுச்சு விட்டாங்க. ட்ரோன் உள்ள நுழையும் போது அவர்களுடைய அந்த அதாவது ஏவுகணை தடுப்பு அயன்டோம் சிஸ்டம் அதை தடுக்கிறதுக்கு முனையும் போது அந்த கேப்புக்குள்ள இவர்களுடைய எது ஆபத்தான ஆயுதமோ அந்த ஆயுதம் பயன்படுத்தப்படும் போது அதை அவர்களால் தடுக்க முடியாமல் போய்விட்டது. ஏன்னா ட்ரோனுகளையே கிட்டத்தட்ட பத்து நாடுகள் தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தது. அமெரிக்கா, பிரித்தானியா, டென்மார்க்கினுடைய கப்பல்கள் எல்லாம் இந்த ட்ரோனுகளை கிட்டத்தட்ட எழுபது ட்ரோனுகளை நாங்கள் தடுத்துட்டோம் என்று சொல்லி அமெரிக்கா தலைமையிலான அந்த செங்கடல் பாதுகாப்பு கூட்டணி அறிவித்திருக்கிறது. முன்னூறு ட்ரோன் அனுப்பியிருந்தாங்க, எழுபதை நாங்கள் தடுத்துட்டோம்னு சொல்லி மொத்தமாக அறிவித்திருக்கிறார்கள். சில ட்ரோன்களை ஜோர்தான் தடுத்து நிறுத்தியதையும் செய்திகளாக நம்ம பார்த்திருக்கிறோம். இதை தாண்டித்தான் எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு ட்ரோன்களை இந்த நாடுகள் தடுத்திருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஒரு இருநூறு ட்ரோன்களாவது உள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்தி இருக்க வேண்டும் என்பதுதான் வல்லுநர்கள் சொல்லக்கூடிய, ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தாகவும் இருக்கிறது. இப்படி ஒரு படு பயங்கரமான தாக்குதல். அந்த காட்சிகளை நீங்கள் நம்முடைய இதற்கு முன்னாடி போட்ட வீடியோக்களில் பார்த்திருப்பீங்க, சர்வதேச ஊடகங்களில் பார்க்க முடியும். அவர்களுடைய தாக்குதலில் எந்த இடத்துலையுமே பொதுமக்கள் இலக்கு வைக்கப்படவில்லை, முழுவதுமாக இராணுவ தளங்களை தான் இலக்கு வைத்திருந்தது. அது புத்திசாலித்தனமும் கூட. அந்த இராணுவ தளங்கள் அழிக்கப்பட வேண்டிய தளங்கள் என்பதில் கண்டிப்பாக மனிதநேயம் உள்ள யாருக்கும் மாற்று கருத்துகள் இருக்க முடியாது. இந்த நிலையில இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய இந்த அயன்டோம் சிஸ்டமேட்டிக்கை பொறுத்தவரையில் சில விஷயங்களை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டி இருக்கிறது. இதில் நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் தங்கள் நாட்டுக்குள் வருகிற, அதாவது தாக்குதலுக்கு வருகிற ஆயுதங்களை தடுப்பதற்கு மூன்று விதமான சிஸ்டங்களை கையாளுகிறார்கள். அதிலே ஒன்று அயன்டோம். இது நாலு தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் உண்டான பகுதிகளுக்குள்ள நுழையும் போது தடுக்கக்கூடிய சிஸ்டமாக அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஷார்ட் ரேஞ்ச் தடு தடுப்பாக அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதே நேரத்தில் மீடியம் ரேஞ்சில் டேவிட் ஸ்லிங் என்று சொல்லி ஒன்றை யூஸ் பண்றாங்க. இது நாற்பது தொடக்கம் முந்நூறு கிலோமீட்டருக்குள்ள வருகிற ஏவுகணைகள் மற்ற மற்ற எதிர்ப்பு சாதனங்களை தடுக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அல் ஜசீரா இது அப்படியே வெளியிட்டிருக்கிறாங்க. அதற்கு பிறகு லாங் ரேஞ்சில் அரோ சிஸ்டம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் அவர்களுடைய நாட்டுக்குள்ள நுழைவதை அவர்கள் தடுக்க முடியும். இப்படியான சிஸ்டங்களை வைத்துக் கொண்டுதான் இந்த தாக்குதல்களை அவர்கள் தடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இதையெல்லாம் மீறித்தான் உள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறது ஈரானுடைய படைப்பிரிவு என்பதுதான் மிக முக்கியமானது. இதே நேரத்தில் இந்த தாக்குதல் தொடர்பாக உச்சகட்ட பேச்சுவார்த்தைகள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது நேற்றைய தினம். அதைத் தொடர்ந்து ஜி எயிட் ஜி செவன் நாடுகள் உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்திருந்தன. இந்த ஜி செவன் நாடுகளில் நமக்கு தெரியும் ரிஷி சுனக், பிரித்தானியாவினுடைய பிரதமர் ரிஷி சுனக் இருக்கிறார். கனடா இருக்கிறது, பிரான்ஸ் இருக்கிறது, ஜெர்மன் இருக்கிறது, இத்தாலி இருக்கிறது, ஜப்பான், யுஎஸ், இத்தனை ஏழு நாடுகளும் சேர்ந்து ஒரு ஜி செவன் நாடுகளாக அவர்கள் தங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜி செவன் நாடுகள் இன்றைக்கு விர்ச்சுவல் வழியாக நடத்திய கூட்டத்தில் கண்டனம் வெளியிட்டிருக்கிறார்கள் ஈரானுடைய தாக்குதலுக்கு. ஆனால் ஈரானை திருப்பி தாக்க வேண்டாம் என்று சொல்லி இஸ்ரேலுக்கு அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். ஈரான் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம், நீங்கள் அவசரமாக செய்கிற காரியங்கள் பாரிய இழப்புகளை உண்டாக்குகிறது என்று சொல்லியே ஆல்ரெடி நெத்தன்யாகுவோடு நடத்திய போன் கால் பேச்சுவார்த்தையில் ஜோ பைடன் சொல்லியிருப்பதான செய்திகளும் இன்றைக்கு பல ஊடகங்களிலும் வெளியாகி இருப்பதையும் நீங்கள் பார்க்க முடியும். எனவே ஈரான் மீது பதிலடி தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று சொல்லி இந்த நாடுகள் சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்தில், இல்லை ஈரான் மீது பதிலடி தாக்குதலை நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லி இஸ்ரேலுடைய வார் கேபினட் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் நேரடி தாக்குதலுக்கு தயாராகிறது என்று சொல்லப்படுகிறது. அப்படி எங்கள் மீது நேரடி தாக்குதல் நடத்தப்பட்டால் கண்டிப்பாக அதற்கு இரட்டை மடங்கு பதிலடி தருவோம் என்று சொல்லி ஐஆர்ஜிசியினுடைய மூத்த அதிகாரி ஒருவர் சொல்லி இருக்கிறார் என்கிற செய்தியை இன்றைக்கு பிரஸ் டிவி வெளியிட்டிருக்கிறது. எங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் ஈரானிலிருந்து ஒன்றுக்கு இரட்டை மடங்கு பதிலடியை நாங்கள் தருவோம் என்று அறிவித்திருக்கிற அதே நேரம் ஐநாவுக்கான ஈரானுடைய தூதர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால், இஸ்ரேல் மீண்டும் எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் எங்களுடைய பதிலடி வலுவாக இருக்க போகிறது என்பதை மீண்டும் அவர் சொல்லியிருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் அமெரிக்க ஊடகங்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால், இஸ்ரேலுடைய அவசர கதியிலான முடிவுகள் தொடர்பாக வாஷிங்டன் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறது, வெள்ளை மாளிகை கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் வருகிற நேரத்தில் சில நம்ம மக்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த ஈரான் விவகாரத்தில் சில விஷயத்தை கரெக்டாக புரிந்து கொள்ளாமல் க பேசக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. அதாவது ஈரான் இஸ்ரேல் இரண்டையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்துக்கிறோன்னு, இஸ்ரேல் யார் என்பது நமக்கு தெரியும், ஈரான் யார் என்பதும் நமக்கு தெரியும், சவுதி யார் என்பதும் நமக்கு தெரியும். ஆனால் இந்த விவகாரத்தில் காசா மீதான சுதந்திர போராட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த காசாவுக்கான ஒத்துழைப்பை யார் வழங்குகிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. காசாவுக்கு முழுமையான சப்போர்ட்டை ஈரானும் ஈரான் சார்பு நாடுகளும் வழங்கி கொண்டிருக்கிற அதே நேரம் மற்ற அரபு நாடுகள் உணவு கொடுப்பதோடு நிறுத்திக் கொள்கிறார்கள், அறிக்கை விடுவதோடு நிறுத்திக் கொள்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையுமாக இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலை பொறுத்தவரையில் அது நடிக்கிறதுக்காக பண்றாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு நடத்திக்கிட்ட தாக்குதல் என்றெல்லாம் சிறுபிள்ளைத்தனமாக பேசுகிற காட்சியை நம்ம பார்க்க முடியும். பேசிக்கிட்டு நான் உன்னை அடிக்கிறேன், நீ அடி வாங்குற மாதிரி வாங்கிக்க, திருப்பி நீ என்ன அடி நான் வாங்குற மாதிரி வாங்கிக்கிறேன் என்று யாராவது இப்படி ஒரு நடிப்பை செய்வாங்களா? முதல்ல யோசிக்கணுமா இல்லையா? அரபு நாடுகளுக்கு மத்தியில் அத்தனை அரபு நாடுகளை மிரட்டி என்ன மாதிரி ஒரு தைரியமானவன் கிடையாது, என்ன மாதிரி ஒரு பலம் வாய்ந்தவன் கிடையாது, இஸ்ரேலோட நீங்க மோத முடியாது என்று சொல்லி உச்சகட்ட பயத்தை காட்டி வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு இஸ்ரேல். இஸ்ரேலுக்கு பயந்துதான் அத்தனை அரபு நாடுகளும் பெட்டி பாம்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு பிறகு வாய் மூடி அவ்வளவு அநியாயத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். முப்பத்தி மூவாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அவ்வளவு அநியாயம் நடக்கும் போதும் ஏன் அரபு நாடுகள் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறான்னு கேட்டால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இஸ்ரேல் இடத்துல வாங்கி அடி அவ்வளவு, அதனால தான் வாயை மூடிக்கிட்டு எங்களை விட்டா போதும்னு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் ஈரானை கூப்பிட்டு நீ எனக்கு ஒரு குண்டு போட்டுக்க, நான் அடி வாங்குற மாதிரி வாங்கிக்கிறேன், நீ ஜாம்பாவா மாதிரி காட்டிக்க என்று சொல்லி எந்த ஒரு நாடாவது தன்னுடைய மக்க அந்த செல்வாக்க, தனக்கு இருக்கக்கூடிய பலம் என்கிற செல்வாக்க இழந்து கொள்ள விரும்புவானா? அதுவும் இந்த நேரத்தில் இஸ் அம ஹமாஸ்கிட்டேயே போய் அடி வாங்கி செத்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஹமாஸுக்கிட்டேயே நாங்கள் தோத்துக்கிட்டு இருக்கிறோம், அப் அப்படி இருக்கும்போது ஈரான்ட்டையும் நாங்கள் தோத்துக்கிறோம் அப்படின்னு சொன்ன ஒரு நிலைக்கு இஸ்ரேல் போவானா? இதை புத்திசாலித்தனமாக யோசிக்க வேணாமா? அப்படி நடக்குமா அது? இது வந்து இயற்கையாக அவர்களுடைய டமாஸ்கஸில் அவர்களுடைய துணை தூதுவராலயம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அதுக்கு முன்னாடி அவர்களுடைய பல இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அடிப்போம் அடிப்போம்னா நம்மளே என்ன என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்? அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அடிக்காம இருக்கிறது நல்லது என்றெல்லாம் நம்மளை இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருந்தோமே. அது என்ன, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் மத்திய கிழக்கில் இருக்குது. எனவே ஈரான் தாக்குதல் நடத்தாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று பார்த்த நேரத்தில் இல்லை நான் தாக்குவேன் என்று சொல்லி நேற்று அடித்து காட்டினானா இல்லையா? சரி நடிப்புக்கு செஞ்சான்னா சரி நடிப்புக்காவது அடித்து காட்டிட்டாங்களே. இப்போ இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுக்கு உள்ள புகுந்து இஸ்ரேலுடைய பல நிலைகள், இஸ்ரேலுடைய விமான தளங்கள் என்று பல இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டு முடிக்கப்பட்டு விட்டதா இல்லையா? இப்ப ஜாம்பவான் யாருங்கிறத காட்டியிருக்கிறான். திரும்ப ஒரு நேரடி ஓர் வந்தால் என்னங்கிறத பார்த்துடலாம். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், நம்ம ஆரம்பத்திலிருந்து சொல்லி வருகிற ஒரு முக்கியமான விஷயம்தான், அரபு நாடுகளை பொறுத்தவரையில் மற்ற அரபு நாடுகள் இறக்குமதி ஆயுதங்களை வைத்துக்கொண்டு சொகுசாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஈரானை பொறுத்தவரையில் அவர்கள் மத ரீதியாக அவர்களுக்கும் நமக்கும் நூற்றுக்கு நூறு கருத்து வேறுபாடு இருக்கிறது. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னன்னா எதிரியாக இருந்தாலும் அவர் ஒரு நலவு செஞ்சால் அந்த நலவை ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் வரணும். நம்ம மார்க் அடிப்படையில் ஈரானை ஏற்றுக்கிறோமானா கண்டிப்பாக ஏற்றுக்கிற மாட்டோம். நம்ம சுன்னா பேசுகிற முஸ்லீம்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர்கள் ஷியாயிசத்தோடு இருந்தாலும் காசா விவகாரத்தில் யார் உதவுகிறார்கள்? சுன்னா பேசுகிற அரபு நாடுகள் ஏதாவது உதவுதா? சவுதி அரேபியா உதவுதா? குவைத்து உதவுதா? ஏதோ அல்லாஹ்வுடைய அருளால் இந்த ஈரானுடைய விஷயத்தில் நாங்கள் வான்பரப்பை மூடுகிறோம் என்று அவங்க அறிவிக்கவும் இல்லை, எங்கள் வான்பரப்பை பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்று சொல்லி அமெரிக்காவுக்கு அறிவித்திருந்தார்கள். அது ஒரு நல்ல விஷயம். இதை தவிர்த்து இந்த அரபு நாடுகள் எதையுமே பண்ணலை. பண்ணாமல் இருக்கும்போது காசாவுக்காக அவங்க வந்து நிற்கிறாங்க. அவருடைய கொள்கை கோட்பாடு தவறானது, அதை நம்ம அங்கீகரிக்கலை, ஷியாயிசத்தை ஏற்றுக்கொள்ள போறதும் இல்லை, அது வேற விஷயம். ஆனால் இந்த இடத்துல அப்பாவிகளுக்காக நிற்பது யார்? அரசியல் ரீதியான பார்வையை மட்டும் பாருங்க, ஆன்மீக ரீதியிலான பார்வை வேணாம். ஆன்மீக ரீதியாக அவர்களோடு நம்ம இணங்க முடியாதுதான். அரசியல் ரீதியாக அவர்கள் காசாவுக்காக நிற்கிறார்கள். இதையும் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் இன்னும் என்ன சம்பவங்கள் எல்லாம் இன்றைக்கு நடந்திருக்கிறதுங்கிறத பார்த்தீங்கன்னா, ஹமாஸ் இந்த தாக்குதலை வரவேற்றிருக்கிறார்கள், வரவேற்று அறிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஈரானுடைய ஜெனரல் சலாமி, நாங்கள் எதிர்பார்த்ததை விட எங்களுடைய ஆபரேஷன் சக்சஸ் ஆக முடிந்திருக்கிறது என்று சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய பாதுகாப்புகளை மீறி ஆழமாக சென்று தாக்க முடிந்திருக்கிறது என்கிற செய்தியையும் அவர் சொல்லியிருக்கிற சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்புக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரானிலிருந்து குறைந்தது ஏழு ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை நெவாட்டிம் விமான தளத்தை நோக்கி ஏவி தாக்கி இருக்கிறோம் என்று ஏற்கனவே சொன்னதை அவர் மீண்டும் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளில் ஒன்று கூட இடைமறிக்கப்படவில்லை, எந்த ஒரு நாட்டினாலையும் அதை இடைமறிக்க முடியவில்லை என்கிற செய்தியையும் அவர் சொல்லியிருப்பதை நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோக்களில் தெரிவித்திருந்தோம், காசாவில் இருக்கக்கூடிய மக்கள், வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள் என்று அத்தனை பேருமே இந்த ஈரானுடைய தாக்குதலை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு உதவுவதற்கு யாரும் வரவில்லை, ஈரான் வந்துவிட்டது என்ற மகிழ்ச்சியில் அவர்கள் குதூகலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளிவந்திருப்பது மட்டுமல்லாமல் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று அல் ஜசீராவினுடைய ஊடக பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால், பிரச்சனைகளுடைய வேரை தீர்க்காமல் எக்காரணம் கொண்டும் இதற்கு முடிவு கொண்டு வர முடியாது என்று சொல்லுகிறார்கள். பிரச்சனையினுடைய வேர் எதுன்னு கேட்டால் காசாவுக்கு சுதந்திரம். காசாவுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டு விட்டால் ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை வராது, ஈரா இஸ்ரேலுக்கும் மற்ற அரபு நாடுகளுக்கும் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பில்லை. இந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படணும் என்று கேட்டால் காசாவுக்கு சுதந்திரம் கொடுப்பதுதான் முறையானது என்று சொல்லி இன்றைக்கு அங்கிருக்கக்கூடிய மக்கள் சொல்லுகிறார்கள் என்கிற செய்திகளை தாண்டி காசாவுக்குள்ள இன்னைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்று பார்த்தோம்னா, இன்றைக்கு இரு தரப்பிலும் எந்த மோதல்களும் நடந்ததற்கான எந்த செய்திகளும் வெளிவராத அதே நேரத்தில் பெரும்பாலான பகுதிகளில் எந்த தாக்குதல்களும் நடத்தப்படாத அதே நேரத்தில் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இஸ்ரேல் சில இடங்களில் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக காசாவுக்குள்ளேயும் நுசைராத் முகாம்கள் மீது, முகாம் பகுதிகள் மீது, ஒரு பள்ளிவாசல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. மற்ற சில இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இது இந்த தாக்குதலூடாக மொத்தமாக ஐந்து பேர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளிவந்திருக்கிற அதே நேரம் வடக்கு காசா பகுதிகளில் மக்களுக்கு, வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய நார்த் காசா மக்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு உள்ளிட்ட பொருட்கள், உணவுப் பொருட்கள் கிடைத்து கொண்டிருக்கிறது என்கிற மகிழ்ச்சிகரமான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு இந்த தாக்குதலும் நடத்தப்படாத காரணத்தினால் பெரும்பாலும் வடக்கு காசா பகுதிகளுக்கு தெற்கு காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய இடங்களை பார்ப்பதற்காக மீண்டும் ஆயிரக்கணக்கான மக்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற காட்சிகளும் புகைப்படங்களும் வீடியோக்களும் கூட இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு காசாவையொட்டி நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்டம் என்ன நடக்கிறது என்பதை. அப்படியான செய்திகள் வெளிவரும்போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். காசா வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்று வல்ல ரஹ்மானிடத்திலே பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.